நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. chinmayi vairamuthu இவங்களோட பிரச்சனை வந்து இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. கடந்த ஒரு ஒரு வாரமாக வந்து இதை பற்றி தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரை நம்புறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு குழப்பத்தில் தான் இருக்காங்க. சின்மயி பேசுகிற கருத்துக்கள் பார்த்தோம்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து முரணாக தான் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று வந்து சம்மந்தமே இல்லாமல் கூட இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி நாலு அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து வைரமுத்து வந்து எனக்கிட்ட நான் வைரமுத்து பார்க்கவே மாட்டேன், ஜஸ்ட் பேப்பர் மட்டும்தான் வரும், அதை வச்சு தான் நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்களே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வைரமுத்து சார் வந்து டிக்டேட் பண்ணுறதை கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தோம்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து முரண்பாடாக தான் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது வைரமுத்து வந்து இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இந்த மாதிரி உண்மையாலுமே பண்ணியிருந்தேன்னா என் மேலே வந்து வழக்கு தொடருங்க, நான் வந்து அதை சட்ட ரீதியாக சந்திக்கிறேன், நான் வந்து நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவு இப்போதைக்கு பண்ண வேணாம், கோர்ட்டு முடிவு பண்ணட்டும், அதுக்கப்புறம் வந்து மக்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்கு சின்மயியோட பதில் என்னவா இருந்ததுன்னா, வைரமுத்து சாருக்கு வந்து லை டிடெக்டர் டெஸ்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஓகே தான். நம்ம வந்து சின்மயிட்ட கேட்குறது ஒரே ஒரு விஷயந்தான். சின்மயி வந்து மானம் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து வைரமுத்து சார் பாட்டை வந்து பாடியிருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் யூஸ் பண்ணிவிட்டு அவரோட பாடல்களையே பாடி வந்து தேசிய விருது வாங்கியிருக்காங்க, ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் நிறைய வாங்கியிருக்காங்க. அது எல்லாம் நடந்ததுக்கப்புறம் இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலில் இவர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் டவுட் தான் வருது. ஏன்னா வந்து இவங்க வந்து அவரை இப்போது அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற உள்நோக்கத்தினால மட்டுமே இதை சொல்லியிருக்காங்க அப்படின்றது. நான் வந்து வைரமுத்து அவர்கள் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. அவர் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து அதை சகிச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு இவங்க இப்போ மேலே வந்ததுக்கப்புறம் வந்து அதை சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சின்மயின்றவங்க வந்து ஒரு சந்தர்ப்பவாதி தான். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வாய்ப்புகளையும் யூஸ் பண்ணிட்டு இப்போ அவரால் எந்த யூஸும் இல்லைன்றப்போ வந்து அவர் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை எடுத்துகிட்டு வராங்க. நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, சின்மயிக்கா இல்லை வைரமுத்துக்கா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.